அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 22/7/2024 ஆடி மாதத்தின் 6ஆம் நாள் திங்கட்கிழமையும் திருவோணம் நட்சத்திரமும் கூடி வரும் நாள். வாழ்க்கையில ஜாதக ரீதியா எனக்கு அவமானமும் தோல்வியும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, இப்படியெல்லாம் மன போராட்டத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வரியை தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை ஜெபிங்க. ஒரு எளிமையான மந்திர சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற ஆடி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா, ஓம் நமோ பகவதே ருத்ராய நமக. இந்த மந்திரத்தை நீங்க கோவிலுக்கு போய் கோவில்ல அமர்ந்தும் சொல்லலாம். உங்க வீட்டுல பூஜை அறையில நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி கிழக்கு திசையை நோக்கி வச்சுட்டு இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் உங்களால 111 முறை சொல்ல முடியும் அப்படின்னா தவறாம சொல்லுங்க. தாமரை மணி விதைகள் அல்லது ருத்ராட்சத்தை கையில வச்சுட்டு சொல்லுங்க, அல்லது இரண்டையுமே கையில வச்சுட்டு சொல்லுங்க. உங்களுக்கு பண விஷயமும் சேர்த்து உண்டாகும். தொடர்ந்து வாழ்க்கையில போராட்டத்துல இருக்கிறவங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போராட்டங்கள் நீங்கிறதுக்கு ஒவ்வொரு நாட்கள்லையும் எளிமையான சூட்சம ஆன்மீக தாந்திரிக வழிபாட்டு முறைகளை கையாண்டு பாருங்க. மாற்றத்தை கண்கூடாக நிச்சயமாக உணர முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.